ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு Paper 2க்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் லிட்ரேச்சர் மற்றும் டிபிடி கோர்ஸ் முடித்தவங்க வந்து தேர்வு எழுத முடியாத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன் முடிச்ச அப்புறம் பேச்சுலர் ஆஃப் லிட்ரேச்சர் தமிழ் முடித்தவங்க ஆசிரியர் தகுதி தேர்வு Paper 2க்கு வந்து எழுதலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா அரசாணை எண் 149 படி பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றாலும் கண்டிப்பாக போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே பார்த்தீங்கன்னா பணி நியமனம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எஸ்சி எஸ்டி வகுப்பை சேர்ந்தவர்கள் வந்து பட்ட படிப்பை குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 45% ஸ்கோர் பண்ணியிருக்கணும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அரசாணையை பார்த்தீங்கன்னா ரத்து செய்யக்கூடிய வழக்கில் வந்து ஆசிரியர் தேர்வாரின் தலைவரை வந்து பதிலளிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இது குறித்து ஆசிரியர் தேர்வாரிய தலைவர் பதிலளிக்க உத்தரவிட்டு இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 24ஆம் தேதி வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5ஆம் தேதி தான் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட்டு. ஸோ வழக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதனால ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு அப்ளை பண்ணதுக்கு லாஸ்ட் டேட் தள்ளி போகுமா இல்லை அதே டேட்டில் வந்து முடியுமா பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ கூடிய சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா TRB தரப்பில் ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருப்பாங்க. வெயிட் பண்ணுங்க கைஸ். இந்த அப்டேட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.